இப்போ நீங்கள் பார்த்த வண்டி, ஆட்டோ எல்லாமே வந்து இந்த ரோட்டில் தான் நின்னுருந்தது. எல்லா வண்டியும் எடுத்து போய் இனிமேல் பிரயோஜனமே படாத அளவுக்கு சுக்குநூறாக நொறுக்கி போட்டாங்க. ஜேசிபியில் எடுத்து ஒரு லாரியில் வச்சு அமுக்கி வாகனத்தை உடைச்சி ஒரு இவ்வளோ பேரோட வாழ்வாதாரத்தை கெடுத்துருக்குறாங்க. எல்லாருமே வாடகை ஆட்டோ ஓட்டுறவங்க, ஆட்டோ வாடகை கட்டணும், குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், ரேஷன் வாங்கணும். இந்த ஆட்டோ எடுத்து போய் இப்படி நசுக்கி போட்டு வந்துடுறாங்க. ஒவ்வொரு ஆட்டோவும் 1 லட்சத்துக்கு மேலே இப்போ செலவாகிற மாதிரி இருக்குது. இந்த ரோட்டில் நின்று இந்த வண்டி தான். இதே ரோட்டில் இவ்வளோ பஸ் பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது ஒரு பிரைவேட் பஸ், இதே ரோட்டில் நிற்குது. இந்த பஸ்ஸோட ஓனர் வந்து ஒரு கோடீஸ்வரன், அவனுக்கு இவங்க ஆதாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பஸ்ஸை எடுக்க மாட்டாங்க. நான் இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. லைனா பாருங்க, லைனா பாருங்க, இங்க பாருங்க. இவ்வளோ வண்டி நிக்குது, இவ்வளோ வண்டி நிக்குது. இவ்வளோ ரோட்ல வண்டி நிக்குது தெரியலையா? ஆட்டோ ஓட்டுறவன் அன்னாட காட்சி ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிச்சு அவன் குடும்பத்தை காப்பாத்துறான். இந்த பஸ் ஓனர் காலேஜ் பஸ் நிக்குது, இந்த காலேஜ் பஸ் நிக்குது. கோடீஸ்வரன், இந்த பஸ் ஓனர்லாம் கோடீஸ்வரன், 500 கோடி 1000 கோடி வச்சிருப்பான். உங்களோட ஜேசிபி அது மேல படுமா? இந்த அரசாங்கத்தோட ஜேசிபி, இந்த கார்பரேஷனோட ஜேசிபி எங்க ஆட்டோவை உடைச்சு நொறுக்குதுல, அதே ஜேசிபி இந்த பஸ் ஒரு காலேஜ் ஓனரோட பஸ், இந்த பஸ் மேல படுமா? இது ஜனநாயகமா? இது ஜனநாயகமா? இது ஒரு வண்டியை டோ பண்ணி கொண்டு போய் நீ ஸ்டேஷன்ல நிறுத்தணும். ஒரு வண்டி நோ பார்க்கிங்ல நின்று இருந்தா, இங்க வா, ஒரு வண்டி நோ பார்க்கிங்ல நின்று இருந்தா எடுத்து போய் நீ ஸ்டேஷன்ல நிறுத்தணும். நான் புக்கை சப்மிட் பண்ணிட்டு ஃபைன் கட்டிட்டு வண்டி எடுத்துட்டு போறேன். என்ன என்கிட்ட புக்கு, இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்குது. நீ ஜேசிபியில் எடுத்து லாரியில வச்சு அமுக்கி நசுக்கி தூள் தூளாக்கி இருக்கிறீங்க வண்டியை. காமிச்சது அந்த வீடியோல போர் மாதிரி கொட்டி வச்சிருக்காங்க ஆட்டோ. அவ்வளோ ஆட்டோ இல்லை, ஒருத்த ஒருத்தனோட குடும்பம் சோறு அது. என்ன திருட்டு வந்த வண்டி கிடையாது, அது ரோட்டில் நிறுத்துற வண்டி. இந்த வண்டியெல்லாம் பாருங்க, இவ்வளோ வண்டி நிற்குது. இந்த வண்டி கேட்பாங்களா? எஸ்விஎல்னு போட்டுருக்குது. இந்த வண்டி ஓனர் யாரு? இவர் மாசம் கரெக்டாக கொடுத்துறாரு உங்களுக்கு? மாமூல் வாங்கிக்கின்னு லஞ்சம் வாங்கிக்கின்னு கேட்டா எங்க கை கரப்படியாத கரங்கள் எங்க இருக்குது? ஆதாரம் இருக்குதா? நான் கேட்குறேன். இந்த பாரு, இந்த வண்டியெல்லாம் விட்டுட்டு, இவ்வளோ வண்டியை விட்டுட்டு ரோட்டில் நிற்கிற ஆட்டோவெல்லாம் எடுத்து நசுக்கி எடுத்துட்டு போறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமே கிடையாதா? இதுக்கு பேர் ஆட்சியா?